அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசி அப்படின்னாலே என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, இந்த மகர ராசி எப்போ தான் டெவலப் ஆகும், நாங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம், எப்போ தான் விமோச்சனம் வரும், ஆஸ்ட்ராலஜர்ஸ்லாம் வந்து இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்லிடுறீங்க, ஆனால் எங்களுக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது? இதுக்குள்ளே இருக்க நட்சத்திரங்களும் அப்படிதான். திருவோணம், உத்ராடம், அவிட்டம் இவங்க 3 பேர்த்துக்குமே வித்தியாசமான குணாதிசயங்களும் மெச்சூரிட்டி லெவலும் டிஃபர் ஆகும். ஏன்னா மகரத்துக்கு வந்து சிறு வயதிலிருந்தே அந்த சனி வந்து ஸ்லோனஸை சொல்லி கொடுத்துட்டே இருக்கும், பேஷன்ஸ் லெவலை சொல்லி கொடுத்துட்டே இருக்கும், சுற்றி என்ன நடக்குதுன்னு 360 டிகிரிஸில் கவனிங்க கவனிங்கன்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்கும். வெகுளி டியூவலாக இருப்பாங்க மகரத்தில் இருக்காங்க. ஒன்று ரொம்ப கன்னிங் மைண்டோடு போயிட்டு தானும் முன்னேறாமல் மற்றவங்களையும் முன்னேற்றி விடாமல் பண்ணிடுறது. இன்னொரு கேட்டகரி எப்படி அப்படின்னா எல்லாத்துக்கும் கிவராகவே இருந்துக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு தியாக மனப்பான்மையில் போயிடுறது, தன்னைத்தானே செல்ஃப் சபட்டேஜ் பண்ணிக்கிறது. செல்ஃப் சபட்டேஜுங்கிறது தன்னைத்தானே மட்டுப்படுத்திக்கிறது. மட்டுப்படுத்திட்டு எனக்கு எதுவுமே வராது போல. எனக்கு மகர ராசிக்காரங்களை பெரும்பாலும் கூப்பிட்டு உனக்கு என்ன வரும், உன்னுடைய டேலண்ட் என்ன அப்படின்னா என்ன பிடிக்கும்னு சொல்ல தெரியும், டேலண்ட் என்னன்னு அவ்வளோ சீக்கிரம் சொல்ல தெரியாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய நாலேஜ் எல்லாமே ஹிடன் அவங்களுக்கு. அந்த ஹிடன் நாலேஜ் அப்படிங்கிறது தன்னை எக்ஸ்போஸ் பண்ணி, அதாவது அவங்களோட எமோஷன்ஸை வெளியே பகிர தெரியணும் இவங்களுக்கு, அது பகிர தெரியாது. ஜென்ரலாக மகர ராசிக்காரங்கிறவங்க மலையேறு மாடு அப்படின்லாம் நான் சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா இந்த மலையேறு மாடு எப்படின்னா ஏறும், முழுசாக ஏறிச்சான்னு தெரியாது, அதுக்கு மட்டும்தான் அந்த டெஸ்டினேஷன் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறது தெரியும். அங்கே மேலே அந்த டெஸ்டினேஷன் எப்படி இருக்கும்லாம் தெரியாது, ஆனால் ஏறிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சரியும், கீழே வந்து விழுகும். திரும்ப என்ன மிஸ்டேக் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டாதான் திருப்பி அந்த பேட்டர்ன் ரிப்பீட்டிங் பேட்டர்னுக்குள்ளே மகரம் போகாது. இல்லைன்னா மகரம் ரிப்பீட்டடாக லாஸஸ் ஃபெயிலியர்ஸ் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது. அந்த ரியலைசேஷன் வர வரைக்கும் சனியும் கேதுவும் மகர ராசியும் விடவே விடாது. அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா மகர ராசிக்குமே வந்து சைனஸ் உண்டாகும், அதாவது சளி பிடிக்கிறது, லங்ஸ் இன்ஃபெக்ட் ஆகுறது. ஏன் அப்படின்னா இவங்களுடைய கபம் உடம்பு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சீக்கிரம் சீதோஷ்ண நிலைகள்லாம் இவங்களை அட்டாக் பண்ணிடும். அப்போது இவங்க என்ன செய்யணும்னா மூச்சை சரி பண்ணணும். பிராணாயாமா பண்ணி முதல் மூச்சை சமநிலைப்படுத்தினாதான் தனக்கு என்ன வேணும்னே தெரியும். இல்லைன்னா பால்பிட்டேஷன், ஆங்ஸைட்டி அதிகமாயிரும், லிசனிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். இப்போ கிளாஸே கவனிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு, மகர ராசியில் இருக்காங்க, கிளாஸ் கவனிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கதையாக கேட்கணும், அப்படி இருந்தால் தான் புரியும். மேத்தமேட்டிக்ஸு, கெமிஸ்ட்ரி இதெல்லாம் சொல்கிறப்போ, அந்த ஈக்குவேஷன்ஸ் இதெல்லாம் சொல்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஜிப்ரிஷ் மாதிரி இருக்கும், ஒன்றுமே புரியாது. அந்த பிரெயின் அதை அக்செப்ட் பண்ணிக்காது. ஏன்னா அந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு சதறிடும், அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில் ஆயிரும், ஸ்டாக்னன்ட் ஆயிரும் மைண்டு. அப்போது இவங்கெல்லாம் வந்து அந்த மூச்சை கவனிக்கணும், சுவாசத்தை கவனிக்கணும். அப்போ நாங்கள் யார் வழிபடுறது? மகர ராசி அப்படிங்கிற அந்த சித்தர் யார் வழிபடணும் அப்படின்னா பதஞ்சலி. அந்த பதஞ்சலி வந்து எதுக்கு வழிபாடு பண்ண சொல்கிறேன்னா, இவர் வந்து ஞானத்தை தேடி போனவர். உங்களுக்கு நீங்கள் வந்து யோகாசனம் நல்லா வரும் மகர ராசிக்காரங்களுக்கு. உடம்பு சீக்கிரம் வளையும், ஃப்ளெக்சிபிலிட்டி. ஏன்னா உங்கள் லைஃபே எப்படின்னா ஃப்ளெக்சிபிள் ஆகக்கூடிய, அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. சில பெண்கள் நான் பார்த்துருக்கேன், சில ஆண்களையும் நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா குடும்பத்தில் அனுசரித்து போக தெரியாது அவங்களுக்கு, குழந்தைகளும் வந்துடும். ஆனால் அந்த மெச்சூரிட்டி லெவல் அப்படிங்கிறது வந்துச்சானா தெரியாது. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க எப்படி இவங்களை ஹேண்டில் பண்ணுறாங்க, எதுவுமே அவங்களுக்கு புரியாது. தாந்தோன்றித்தனமாக எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. இவங்கெல்லாம் பெரும்பாலும் உத்திராடம், திருவோணம் அந்த கேட்டகரியில் இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் அந்த நாலேஜ் வராது. இவங்களை போய் நீங்கள் யோகா பண்ணுங்க அப்படின்னா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே முன்னேற்றாது. நான் சொன்னேன் இல்லையா, மலை ஏறும் ஆடு. அந்த மலை ஏறுறது அப்படிங்கிறது பதஞ்சலி உங்களுடைய சுவாசத்தை ஏற்றுவார். அதாவது மூலாதார சக்கரத்திலிருந்து உங்களுக்கு சகசிராரால ஓப்பன் ஆகிருக்கும். சகசிராரா ஓப்பனாக இருக்குது அப்படின்னா டிசையர்ஸ், ஆசை, ஜெல்லசி, இது எல்லாமே அதிகமாக இருக்கும் மகர ராசிக்கு. அவங்க நல்லா இருக்காங்களே, இவங்க நல்லா இருக்காங்களே, ஏங்கி ஏங்கி தன்னைத்தானே மட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி எந்த எக்ஸிக்யூஷனுமே இல்லாமல் ரொம்ப லேட்டாக வாழ்க்கையில் முன்னேறுறது. இந்த ஞானம் உங்களுக்கு இருக்கணும். என்கிட்ட ஏதோ ஒரு ஹிடன் டேலண்ட் இருக்கு, என்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறப்போ உங்களுடைய சுவாசம் சமநிலையானா மட்டுமே உங்களுக்குள்ள இருக்கிறது என்ன டேலண்ட்னே உங்களுக்கு புரிய வரும். ஒரு ரகசியமே உங்களுடைய மூச்சுல தான் அடங்கியிருக்கு. நான் யார் அப்படிங்கிற ஒரு தேடல் ஈஸியா உங்களுக்குலாம் வந்து டிவைன் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது வந்துடும். ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே உண்டு. நம்மளை ஏதோ ஒன்று ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும் மகர ராசிக்காரங்க. அவங்க சொல்லுவாங்க, என்னை ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணுதுன்னு எனக்கு தெரியுது, கரெக்டாக நான் விழுகலான்னு போகிறப்ப ஏதோ ஒன்று என்னை காப்பாத்துச்சு. ஆனால் மகர ராசிக்காரங்க இந்த மலையேறு மாடு கதை தான், நல்லா ஏறிட்டு இருக்கப்ப ஏறிட்டே போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பின்விளைவுகள் தெரியாதப்போ சறுக்கி பொத்துன்னு கீழே விழுந்து திருப்பி லைஃபு ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது. அந்த ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது என்ன அப்படிங்கிறது தான் சூக்ஷமம். சூக்ஷமம்ங்கிறதே பூஜ்ஜியம் தான். அந்த பூஜ்ஜியத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்க தான் மகர ராசிக்காரங்க. அட் எனி டைம், அதாவது இவங்களை ஃபீனிக்ஸ் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஃபீனிக்ஸ் வந்து சிந்திக்காமல் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே மகரம் கொஞ்சம் சிந்திக்கும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அதாவது டைவர்ஷன்ஸ் எடுக்கணும். இங்கேருந்து நான் எங்கே டிஸ்ட்ராக்ட் ஆனேன், அப்போது நான் எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ட்டு டேக் டைவர்ஷன் எடுத்து, ஏன்னா ரிப்பீட்டட் மிஸ்டேக்ஸு. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா பெரும்பாலும் மேக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து மார்க் கம்மியாக வாங்குறது. ஏன் அப்படின்னா it's already fixed இல்லையா? மேக்ஸ் ஈக்குவேஷன்ஸு, சம் ப்ராப்ளம்ஸ்லாம் ஆல்ரெடி அந்த சொல்யூஷன்ஸ் ஃபிக்ஸ்டு. நீங்கள் கற்பனை பண்ணிலாம் அங்கே எதுவும் ஆன்சர்லாம் மாற்ற முடியாது. அப்படிங்கிறப்போ அது இன்னொருத்தவங்களோட ஃபைண்டிங்ஸ், இன்னொருத்தவங்களுடைய சொல்யூஷன், சால்வேஷன் அப்படிங்கிறப்போ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அது புலப்படாது. இப்போது மேக்ஸு அப்படின்லாம் பார்க்குறப்போ அது இன்னொருத்தவங்களுடைய ஃபைண்டிங்ஸுங்கிறப்போ சில இப்போ மேக்ஸு, கெமிஸ்ட்ரி இதெல்லாம் நான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு சில சாப்டர்ஸ் மட்டும் நல்லா வரும், மற்ற சாப்டர்ஸ் நல்லா வராது. அப்படின்னா கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளூர சோல்ஃபுல்லி உங்களுக்கு கனெக்ட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு புரியவே வரும். இல்லைன்னா மற்றதெல்லாம் ஜிப்ரிஷ் மாதிரி ஒன்றுமே புரியாமல் கிளாஸில் டீச்சர்ஸ் கிளாஸ் எடுத்தால் கூட அது புரியாமல், எவ்வளோதான் டியூஷன்ஸ் வச்சாலும், எவ்வளோதான் ஒரு பெரிய ஒரு ரெப்யூட்டட் டீச்சர் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் புரியாது. இதே அது லாங்குவேஜ் ரிலேட்டடாக, அந்த ஸ்டோரி டெல்லிங், இப்போ வந்து ஆர்ட்ஸ் ரிலேட்டடாக, இப்போ காமர்ஸ், இந்த எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்லா வரும். அக்கௌண்ட்ஸ் ஓரளவுக்கு நல்லா வரும். ஏன்னா சொல்யூஷன் ஃபைண்ட் பண்ணுறது உங்களுக்கு வந்து கற்பனை சக்தி ரொம்ப அதிகம். அப்போ அதை ஸ்ட்ராங் பண்ணணும். கம்யூனிகேஷன் ரொம்ப நல்லா வரும் மகரத்துக்கு. ஆனால் பெரும்பாலும் பேசவே மாட்டாங்க. அந்த விஷுதி சக்கரம் அப்படிங்கிறத ஆக்டிவேஷனே உங்களுக்கு ஆயிருக்காது. அதனால தான் பதஞ்சலி பண்ணக்கூடிய ஆசன முறைகள், அவர் சொல்லி கொடுத்த அந்த ஆசன முறைகள், ஏன்னா உங்களுடைய மூச்சு சுவாசம் உங்களுடைய உடல்ல பல இடங்கள்ல ஹிடனாவே இருக்கு. அந்த ஆசனங்கள் பண்ண பண்ணதான் உங்களுக்கு எல்லா சக்கராவும் அலைன்மெண்ட் அப்படிங்கிறது ஆகும். உங்களுக்கு மகர ராசிக்கு பெரும்பாலும் சக்ராஸ் எல்லாம் வந்து பாதி ஓப்பன் அண்ட் மிஸ்அலைன்டாக இருக்கிறப்ப தான் கூட இருக்கவங்கனால உங்களோட சகிச்சுட்டு வாழ முடியாத தன்மை, ஃபெயிலியர்ஸ், லைஃப்ல ஃபெயிலியர்ஸ் ஃபேஸ் பண்ணுறது, என்னை யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தனிமையில் போய் உட்கார்றது, டேலண்ட் இருந்தாலும் எங்கே யூஸ் பண்ணவும் தெரியாமல் போகிறது, எங்கே பேசணுமோ அங்கே பேச தெரியாமல் போகிறது, இந்த மாதிரி பிளாக்கேஜஸ் அப்படிங்கிறது மகரத்துக்கு பெரும்பாலும் உண்டு. அதுவும் இந்த ஏழரை சனி காலங்கள் அப்படின்லாம் வரப்போ மகர ராசிக்காரங்க நிறைய ரியலைசேஷன் பாயிண்ட்டுக்கெல்லாம் போயிருப்பாங்க. தனக்கு விருப்பமானவங்களை லைஃப்ல இழந்தோ இல்லை அவங்க கிட்ட இருந்து விலகி வந்தோ, இந்த விதி அப்படிங்கிறது பாடத்தை கற்பிக்காம போகவே போகாது. அதனாலதான் மகர ராசிக்காரங்களை பார்க்குறப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது 36 வயசுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கவே செய்யும். ஆனால் தொழிலில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, உங்களால் பிஸ்னஸ் பண்ண முடியும், யாரையுமே நம்பாமல் பிஸ்னஸ் பண்ண முடியும். Focus, workaholic. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 10வது இடம் தொழில் ஸ்தானத்தில் மகரம் இருக்குது அப்படிங்கிறப்போ தொழில்காரகன், நல்லா வித்தையாக தொழில் பண்ணக்கூடியவங்க நீங்கள். அடாப்ட் பண்ணுங்க, ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னேன் இல்லையா? வெறும் உங்களோட ஐடியாஸ் நாலேஜை வச்சு அதை மட்டுமே நம்பி உழைப்பால் முன்னேறினவங்களும் மகரத்தில் உண்டு. உழைச்சாதான் சனி வேர்வை சிந்தனும். அதாவது எஃபர்ட்ஸ் பிளான் பண்ணி பண்ணுறது, எக்ஸிக்யூட் பண்ணி பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு அருமையாக வரும். ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் இயற்கையாகவே உங்களுக்கு உண்டு. கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக, லா ரிலேட்டடாக, மீடியா ரிலேட்டடாக, இந்த மாதிரி ஆர்ட் ரிலேட்டடாக, க்ரியேட்டிவிட்டி ரிலேட்டடாக இந்த மாதிரி ப்ரொஃபஷன்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு சரௌண்டிங்ஸ்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு சோல் அப்படின்னே சொல்லலாம். க்ரோத் உங்களுக்கு அங்கே தான் இருக்குது. உங்கள்கிட்ட புதன் ஆக்சுவலாக நல்லாயிருக்கும். மகரத்துக்கு இயற்கையாகவே இந்த புதன் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, புதனை நம்ம வித்தைகாரகன்னு சொல்கிறோம். அதே மாதிரி புதனுக்கு வந்து ஹியூமர் சென்ஸ் அதிகம். இந்த டார்க் ஹியூமர், இந்த டார்க் காமெடி இதெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அப்படி சட்டிலாக பேசுறது, இந்த நயாண்டியாக பேசுறது, இந்த பாலிடிக்ஸ்குள்ளே போயிட்டு அப்படி அப்படி சூக்ஷ்மமாக சொல்லிட்டு போகிற விஷயங்கள், இது எல்லாமே மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லாவே வரும். ஆனால் கிரவுண்டடாக இருக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே நீங்கள் ஃபெயிலியர்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் நான் கற்றுக்கிட்டே இருக்கேன், அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கேங்கிறப்போ கிராஜுவலாக உங்களுக்கு க்ரோத் இருக்கும். பொறுமை மிக அதிகம் மகரத்துக்கு. அந்த பொறுமையை ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய குடும்பமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ பதஞ்சலி முனிவருடைய மந்திரங்கள் கேட்கறது, அவர் சொல்லி கொடுத்த அந்த யோகாசன முறைகளை முறையான ஒரு யோக குருவிட்ட போய் கற்றுக்கிறது. முதல் பிராணாயாமம் பண்ணி மனசை ஒருநிலைப்படுத்த தெரியணும். பாடி ஃப்ளெக்சிபிள் ஆகணும். சூரியனோட எனர்ஜிங்கிறது உங்களுக்கு வரணும். ஏன்னா மகர ராசிக்கு வந்து சூரியன் பகை அப்படிங்கிறப்போ அந்த சூரியன் பகைனா பகைன்னு போயிடக்கூடாது. அந்த சூரியனுடைய பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வாங்கணும் அப்படின்னா காலையில் அந்த மார்னிங் 6 to 7 இருக்க அந்த கோல்டன் சன்னை போய் பார்க்கணும். பார்த்துட்டு நீரை கையில் வச்சுக்கணும். தண்ணியை கையில் வச்சுட்டு அந்த சூரியனுடைய ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது அந்த உங்களோட அந்த கிளாஸோ ஒரு பவுலோ அதில் தண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகணும். ரிஃப்ளெக்ட் ஆகி உங்களுடைய இந்த ஆக்ஞா சக்கரத்தில் போகிற மாதிரி இது வந்து இந்த விஷுவலாக இமேஜின் பண்ணிட்டு கிண்டல் பண்ணுறது அந்த மாதிரிலாம் நான் சொல்ல வரல. இதெல்லாம் ஒரு எனர்ஜி டிரான்ஸ்மிஷன்ஸ். ஏன்னா உங்களுக்கு டிரெக்டாக அந்த சூரியனோட எனர்ஜி வரதை விட ஒரு நீர் சந்திரன், அந்த சந்திரனோட எனர்ஜி வாங்கி வரப்போ தான் உங்களுக்கு சமநிலையில் இருக்கும். அப்போ அந்த சூரியனை பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கு முன்னாடி கண்ணை வாஷ் பண்ணிட்டு வந்துடணும். சூரியன் பகைன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா அது தோஷமாக மாறும். இப்படி பல சூட்சமங்கள் இருக்குது. எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும், எப்படி தியான முறைகளில் இறங்கணும் அப்படின்னு. அதனால தான் பதஞ்சலியோடது கேட்க சொன்னேன், பதஞ்சலியோடது தெரிஞ்சுக்க சொன்னேன். நல்ல ஒரு ஞானமுள்ள ஒரு யோகா மாஸ்டர்கிட்ட போயிட்டு உங்களுடைய சக்ராஸ் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே லைஃப் ஸ்மூதன் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா மகர ராசி வந்து கர்மாவை சுமந்து பிறந்து வந்த ஒரு ராசி. அந்த நட்சத்திர அமைப்புகளும் அப்படிதான். மற்றவங்களுக்கு சர்வ் பண்ண தெரியணும், சர்வீஸ் ஓரியன்டான மனப்பான்மை இருக்கணும். அந்த ஜெலசி மகர ராசிக்குள்ள வந்துருச்சுன்னா தானும் முன்னேறாது, மற்றவங்களும் உங்களை சேர்த்திக்க மாட்டாங்க. அப்போ அந்த சர்வீஸ் மனப்பான்மை உங்களை தியாகியாக சொல்லலை, சாக்ரிஃபைஸ் பண்ண சொல்லலை, ஆனால் மற்றவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் ஒரு குருவாக செயல்பட முடியும். ஏன்னா உங்களுக்கு இயற்கையே தான் குரு. உங்களுக்கு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் பார்த்த எக்ஸ்பீரியன்சஸ் தான் உங்களுடைய குரு. அப்போது மற்றவங்கள்ட்ட எப்படி உதவி பண்ணணும்னா, அந்த இடத்துல ஒரு குழி, அங்கே விழுந்துடாதீங்க, ஆல்ரெடி இந்த மாதிரி நடந்தது, அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்கள காப்பாற்றி விடுறது, அந்த சர்வீஸ் பண்ணுறது, இறப்பு வீடுங்களுக்கு போகிறது. ஏன்னா சனி கர்மா அப்போ தான் உங்களுக்கு வந்து சரியாகும். பதஞ்சலி முனிவரோடது ஃபாலோ பண்ணுங்க, அவருடைய படத்தை வச்சு வழிபாடு பண்ணுங்க. தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகிரகத்தை கொடுக்கும். பொறுமை ரொம்ப அவசியம் மகரத்துக்கு. என்னைக்கு பொறுமையாகிறீங்களோ அன்னைக்கு தான் வாழ்வில் வெற்றிங்கிறதும் நீங்க தெரிஞ்சுக்கணும்.